الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فليحذر الذين يخالفون عن أمره أن تصيبهم فتنة أو يصيبهم عذاب أليم قال النبي صلى الله عليه وسلم من أحب سنتي أكرمه الله بأربع خصال على بچة أرلالا نكرتة أن بديوان الله من فائر كند آرام بكتين ميلان محمد رسول الله صلى الله عليه وسلم أبرك الميدن அவர்களின் பரிசுத்தமான தோழர்கள் குடும்பத்தினர்கள் உண்மத்தினர்கள் இங்கே சங்கமித்திருக்கிற நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் பேர் அருளும் வந்து சேரட்டுமாக ஆலமீன் அல்லாஹுவின் பெரும் கருணையினால் இன்றைய தினம் நாம் செய்த எல்லா அமல்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக நாம் ஓதிய கேட்ட அனைத்து இறைவசனங்களுக்கும் நிறைவான நல்ல கூலியை அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக குரானின்படி வாழ்வதற்கு அல்லாஹ் தௌசீர் செய்வானாக நாளை மறுமையில் குரானுடைய ஷஃபாத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் சொந்தமாக்கி வைப்பானாக கண்ணியமிக்க ஒமின்களை அல்லாஹூடலடியார்களே இன்று ஓதப்பட்ட வசனங்களில் ஒன்றிலே நபிகள் நாயகம் சல்லல்லாஹூ அலிஹஹ் வசல்லம் அவர்கள் உங்களுக்கு எதையெல்லாம் சொன்னார்களோ செய்ய வேண்டும் என்று கட்டளையிட்டார்களோ எதையெல்லாம் சுண்ணத்துக்கள் என்று உங்களுக்கு வாழ்க்கை நெறிமுறைப்படுத்தினார்களோ அதை நீங்கள் பின்பற்றி நடக்க வேண்டும் அதற்கு மாற்றமாக நீங்கள் நடக்கிற பொழுது அன் துசீபகும் சித்தனத்துன் ஔயுசீ யுசீபகும் அதாபுன் அலீம் உங்களுக்கு பெரும் சோதனையும் கடுமையான வேதனையும் வரும் என்று அல்லாஹ் குர்ஆனில் எச்சரிக்கை செய்கிறான் இப்படிப்பட்டவர்கள் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளட்டும் என்று அல்லாஹ் குர்ஆனில் எச்சரிக்கிறான் சுண்ணத்துக்கள் என்று முகமது சல்லல்லாம் செல்லம் எதையெல்லாம் நமக்கு காட்டி தந்தார்களோ அந்த சுண்ணத்துக்களை விடுவதனால் தான் இந்த உண்மத்திற்கு ஃபித்னாக்களும் சோதனைகளும் வருகிறது என்று குரான் சொல்கிறது நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு ஃபித்னா வருதுன்னு வைங்க ஏதாவது ஒரு சோதனை வருதுன்னு வைங்க நம்ம குடும்பத்திலையோ நம்ம பொருளாதாரத்திலேயோ நம்ம வியாபாரத்திலேயோ அல்லது நம்மளை சுற்றியோ நம்ம கண்ணுக்கு முன்னால் எந்த சித்தனா வந்தாலும் அல்லாஹு ரெண்டு விஷயத்தை சொல்றான் சுண்ணத்துக்கு மாற்றமாக நீங்கள் நடந்தால் துணியாவில் சித்தனா வரும் ஆசனத்தில் அதாவது வருங்கிற அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான் இந்த ஓதப்பட்ட வசனத்தில் அப்போ முதல்ல நம்ம என்ன பார்க்கணும்னு சொன்னா எந்த சுண்ணத்தை நம்ம விட்டுருக்கோங்கிறத பார்க்கணும் சுண்ணத்துக்கள் என்பது வாழ்க்கையில பெரிய பறக்கத்து அது அது நமக்கான வாழ்க்கைக்கான ஒரு பெரிய சொத்து அது நபிகள் நாயகம் செல்லல்லா அழைகுவ செல்லம் நமக்கு அந்த சுண்ணத்துக்களை தான் மிகப்பெரிய அளவில் ஆரோக்கியமாக நமக்கு செய்து தந்தார்கள் சின்ன சின்ன சுண்ணத்துக்கள் என்று நாம் விடுகிற காரணங்களால் பெரிய விளைவுகளை நாம் சாதாரணமாக எடுத்துக்கொள்கிறோம் நமக்கு வந்த சோதனைகளுக்கான காரணங்கள் நாம் சுண்ணத்துக்களை விட்டதுனால இருக்கலாம் சுண்ணத்துக்களை செய்கிறது ஒன்றும் அப்படிப்பட்ட பெரிய கஷ்டம் இல்லை நகம் வெட்டுவதிலிருந்து காலில் செரு இருந்து பாத்ரூமுக்கு போறதுல இருந்து சுண்ணத்துக்கள் காட்டி தரப்படாத எதுவுமே இல்லை இந்த உண்மத்து மாதிரி ஒரு பெரிய பாக்கியமான உண்மத்து உலகத்தில் கிடையாது நமக்கு கிடைச்சுல்லா அடைகிற நமக்கு ஒரு தந்தையினுடைய ஸ்தானத்தில் இருந்து அக்கலையும் சொல்லி தருகிறார்கள் யூதர்கள் கூட கேள்வி செய்தார்களாம் சஹாபாக்களை பார்த்து உங்க நபி என்ன பாத்ரூமுக்கு போறது எல்லாமா சொல்லி தருவாரு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க சல்மான அனுகோ அதையே பிளஸ்ஸாக மாற்றி சொன்னாங்க ஆமாம் அல்லமனா ரசூலுல்லாய் செல்லல்லா அலை செல்லம் ஹத்தல் செய்கிறா எங்களுடைய ரசூல் எங்களுக்கு ஒரு தந்தையை போல ஒரு தந்தை எப்படி பிள்ளைகளுக்கு எல்லா ஒழுக்கங்களையும் சொல்லி கொடுப்பார்களோ அப்படி எங்கள் ரசூலுல்லாய் செல்லல்லாஹு அலைகுவ செல்லம் பாத்ரூமுக்கு போனால் கூட பாத்ரூம் சிறுநீர் கழிக்கிற பொழுது கூட எப்படி உட்காரணும் அப்படிங்கறத சொல்லி கொடுத்து இடது பக்கமாக கொஞ்சம் சாய்ந்து உட்காருங்க சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம நினைக்கிறோம் பாத்ரூமுக்கு போகும் பொழுது உள்ள நுழைகிற பொழுது என்ன செய்யணுங்கிறத பேசாதீங்க நபிகள் நாயகம் சொல்லல ஒவ்வொரு சுண்ணத்தினுடைய பின்னணியிலையும் நிறைய சைன்ஸ் இருக்கும் நான் அதை பத்தி இங்க பேசல ரசூல் உள்ளாவுடைய சுண்ணத்து நம்ம சொல்றோம் ஆனா ஒரு சுண்ணத்திற்கு பின்னால சயின்டிபிக்கா நிரூபிக்கப்பட்ட ஆரோக்கியங்கள் நிறைய உண்டு பாத்ரூம்ல பேசுறதுனால கிருமிகள் தொற்றுகிற இடம் அது அந்த இடத்துல நீங்க பேசுவதோ வாய திறக்கிறதோ அதனால கிருமிகளால் பாக்டீரியாக்களால் நீங்க பாதிக்கப்படுவீங்க இப்படி எல்லாம் இன்றைய அறிவியல் சயின்ஸ் சொல்லுது நபிகள் நாயகம் செல்லல்லா அலி செல்லம் சொன்னார்கள் சிறுநீர் கழித்தால் கனைத்து சுத்தம் செய்யுங்கள் இடது பக்கமாக கொஞ்சம் ஒரு கணித்து இருக்கிற பொழுது சிறுநீருடைய பாகங்கள் முழுமையாக வெளியாகுவதற்கு அது போதுவாக இருக்கும் சின்ன சின்ன விஷயங்கள் நினைக்கிறோம் அது பெரிய ஆரோக்கியம் அது விடுறதுனால தான் பெரிய சோதனையும் நோயும் ஏற்படுது சின்ன விஷயம் நம்ம நினைக்கிறோம் அப்போ அதை நம்ம ஒரு பழக்கமாக ஒரு லைஃப் ஸ்டைலாக மாற்றணும் சுண்ணத்துக்களை வாழ்க்கையினுடைய முறையாக மாற்ற தெரியணும் மாற்ற தெரிஞ்சுட்டு வைங்க நம்ம வாழ்க்கையினுடைய எல்லா விஷயங்களுமே நமக்கு நன்மையாக மாறி போகும் எல்லத்திலையுமே சுண்ணத்தை நினைச்சு அப்ளை பண்ணுங்க சகா பாக்க அப்படித்தான் சொல்றாங்க காலில் எப்படி நம்ம செருப்பு போடுவோம் செருப்பு போடுகிற பொழுது வலது காலத்து தான் உள்ள முதல்ல போடுவாங்க அதுதான் சுண்ணத்துன்னு நினைச்சு வலது காலில் செருப்பை போட்டுட்டா சுண்ணத்துக்கான நன்மை கிடைச்சிடும் ஜிப்பாவை மாட்டும் போது சட்டையை போடும் போதும் வலது கையில தான் முதல்ல செல்லாழி செல்ல முதல்ல பொகுத்துவாங்க அப்படின்னு சொல்லும் போது அதுவே சட்டையை போடுறோம் ஜிப்பாவை போடுறோம் ஆனா சுண்ணத்தாகவும் மாறிப்போவும் பொழுது மூணு தடவை தண்ணி ஊத்துவாங்க அதுக்கு பிறகு இடது பக்கம் மூணு தடவை ஊத்துவாங்க நான் சொல்ற மாதிரி இன்றைக்கு இதுவெல்லாம் சயின்ஸ் மூலமா அறிவியல் கண்டுபிடிப்புகள் இந்த இடத்தை தொட்டிருக்கிறது போன உடனே திடீர்னு நீங்க தலையில தண்ணி ஊத்துனா உடல்ல உள்ள சூடு வந்து என்ன செய்யாது அது அப்படி வெளியே வராது அதனால முதல்ல அந்த சூடு வெளியாகிறதுக்கு அல்லாவுக்காக சில ஓட்டைகளை முகத்துல வச்சிருக்கிறான் காது வழியாக கண் வழியாக வாய் வழியாக அப்போ இங்க இருக்கிற கிட்டத்தட்ட மனுஷனுடைய உடம்புல உள்ள ஓட்டைகள்ல பெரும் பகுதி அல்லா முகத்துல தான் வச்சிருக்கிறான் அதனால அந்த வழியா உடம்புனுடைய ஹீட் இன்னைக்கு பெரும்பாலும் மனுஷனுக்கு ஹீட் பெரிய ஆபத்து அது செல்லா அழகு செல்ல முதல்ல நீ தலையில தண்ணி ஊத்துனா அந்த ஹீட் அப்படியே என்ன செஞ்சிடும் ஆகாது அப்போ அதனால முதல்ல வலது பக்கத்தில் மூணு தடவை தண்ணி ஊற்றுங்க இடது பக்கத்தில் பின்னால் ஊற்றுங்க இந்த சூடு வெளியானதற்கு பின்னால் தலையில் ஊற்றுங்க சின்ன சின்ன விஷயங்கள் நாம் நினைக்கிறோம் இந்த சின்ன சின்ன விஷயங்களை கூட செல்லல்லாவை செல்லும் அழகாக சொல்லி கொடுக்குறாங்க படுக்கிறதுல இருந்து சாப்பிட்றதுல இருந்து குடிக்கிறதுல இருந்து போய் படுக்கிற பொழுது எந்த பக்கமா படுக்கணும் வலது பக்கமா படுங்கன்னு சிலந்த ஆசை சொன்னாங்க இடது பக்கமா படுக்கிறதுனால ஏற்படுகிற விளைவுகள்ல நம்ம ரசூல்லா சொல்லணுங்கிற அவசியம் இல்லை இன்று அறிவியல் உலகம் சொல்லிட்டு இருக்கு இடது பக்கம் படுக்கிறதுனால இதயத்திற்கு அழுத்தங்கள் ஏற்பட்டு என்னென்ன பிரச்சனைகள்லாம் வருது என்பதை இன்றைய அறிவியல் கண்டுபிடிப்புகள் சொல்லுது ஒரு சாதாரணமான விஷயம் எதையுமே விட்டு வைக்க அல்லாஹு அக்பர் அதற்கு அபூதர் அடியெல்லாம் சொல்லுவாங்க எங்க ரசூலுல்லாய் செல்லல்லா அலை செல்லாம் நகம் வெற்றதுல இருந்து வானத்துல பறக்கிற பறவைகள் அது எப்படி ரெக்கையை அடித்தால் பறக்கும் சயின்ஸ் உட்பட எங்களுக்கு சொல்லி தந்தாங்க ஒரு பறவை பறக்குதுன்னா எப்படி அது பறக்க முடியுங்கிறது சயின்ஸையும் அறிவையும் எங்களுக்கு சொல்லி தந்தாங்க நகம் வெட்டுகிற பொழுது கூட செல்லாலை சொல்ல முதல்ல ஆட்காட்டி விரல்ல இருந்த கனிமா விரல்ல இருந்து ஆரம்பிச்சு சின்ன விரல்ல முடிச்சு அப்புறம் பெரு விரல்ல முடியுங்க வலது கையில பின்னால இடது கையில கடைசி சின்ன விரல்ல இருந்து ஆரம்பிச்சு பெரு விரல்ல முடியுங்க நகம் வெட்டுறதுல இருந்து கூட அற்புதமான சுண்ணத்து காலில கூட இடது காலனுடைய பெருவிரலின் சுண்டு விரல்ல ஆரம்பிச்சு வலது காலனுடைய சுண்டு விரல்ல முடியுங்கன்றது அனைத்து வயது ஒரு நகம் வெட்டுறதுல இருந்து எப்படி துப்புனா எச்சு துப்புனா எப்படி துப்பணும் எந்த பட்ட துப்பனும் அது உட்பட நம்பிகள் நாயகம் சின்ன செல்ல சின்னத்துக்கள் என்று நாம் நினைக்கிறோம் தண்ணீர் குடிக்கிற பொழுது உட்கார்ந்து குடிக்கணுங்கிறது அதே சில இருக்குது ஏன் உட்கார்ந்து குடிக்கணுங்கிறது இன்னைக்கு நமக்கு விளக்க தேவையில்லை இன்னைக்கு அறிவியல் உலகம் அதை விளக்கி கொண்டிருக்கிறது இப்படி எல்லா விஷயங்களிலேயும் பாரசீகத்திற்கு போன உதைபத்துல் யமான் என்ற ஒரு சகாபியை பாரசீகத்திற்கு தூதர்களாக அனுப்பி வைக்கிறார்கள் அழுக்கான ஆடையை போல சமானிய ஆடையுடன் பாரசீகத்திற்கு உள்ளே நுழைகிறார் உலகத்திற்கே நான் தான் பெரிய நாகரீகத்தை சொல்லி கொடுக்கிறேன் உலகத்துக்கு பெருமை அடிச்சுட்டு இருக்கிறான் அப்படிப்பட்ட விஷயத்திற்கு பேச்சாளர் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ஒரு தூதராக போறாங்க போய் உதய்பா லீர்பா போய் பேசுறதுக்கு முன்னால ஒரு பெரிய அமைச்சரவையில் பாரசீக பேரரசர் அமைச்சர்கள் பெரிய பெரிய அதிகாரிகள் இருக்கிற சபையில் விருந்து வைக்கப்படுது இந்த சகாதியும் தூதராக வந்திருக்கிறார் அவரும் விருந்திற்கு உட்காருகிறார் எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிட்டு விட்டு இருக்கும் பொழுது திடீர்னு தட்டில் இருக்கிற உணவுலே சீழே விழுந்துருச்சு தட்டில் இருக்கிற உணவு கீழே விழுந்துருச்சு இந்த உதைபா அலியுல்லா சகாபிகளுக்கு அதுதான் சுண்ணத்து அந்த உணவை எடுத்து அந்த ரொட்டி துண்டை எடுத்து நல்லா தட்டி மறுபடியும் தட்டில் போடுறாரு சுத்தி நிக்கிறவங்க பூரம் பார்க்குறாங்க உட்கார்ந்து இருக்கிறவங்க என்ன இந்த மாதிரி எல்லாம் ஒரு காரியத்தை செய்யறீங்க எப்படிப்பட்ட அரசர்கள் இருக்கிற சபை தெரியுமா பக்கத்துல உள்ள ஒருத்தர் சொல்ற உங்களை தூதரா நான் கூப்பிட்டு வந்திருக்கிறேன் இப்படி ஒரு இண்டிசென்டா நடக்கிறீங்களே அநாகரிகமா நடக்கிறீங்களே இதெல்லாம் ரொம்ப அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அந்த உதயபா அழியுல்லா அனுகு சொன்ன வார்த்தை அத்துருக்கு சுண்ணத்த ஹபீபி லி ஹாவுலா இல் ஹொமக்கா என் உயிரிலும் மேலான நேசனுடைய சின்னத்தை இந்த மடையர்களுக்காக நான் உடனுமான்னு கேட்டேன் யார பார்த்து மழை சுத்தி இருக்கிற அத்தனை பேர்களும் இவருக்கு பெருசா தெரியல இவங்களுக்காக என் ஹபீபனுடைய சுண்ணத்தை நான் விட்டு தரணுமான்னு கேட்கிறார் ஒரு சஹாபி சஹாபாக்களுடைய பலமே அதுதான் இன்னைக்கு சர்வ சர்வசாதாரணமா சின்ன சின்ன விஷயத்திற்கு நம்ம சுண்ணத்துக்களை விடுறதுக்கு தயாராக இருக்கிறோம் சுண்ணத்துகளுடைய மதிப்பு என்ன ஒரு சுண்ணத்தை செஞ்சா வாழ்க்கையில எந்த இடத்தை தொட முடியும் ரசூலினுடைய சுண்ணத்து விஷயத்தில் எப்பொழுதும் அவர்கள் எதை வேணாலும் விடுவாங்க சுண்ணத்து விஷயத்தில் அதை விட்டுட்டு தான் காரியத்தை நடத்தணும் பேச்சுவார்த்தைக்கு அனுப்புறாங்க காசிர்கள்கிட்ட மக்காவாசிகள்கிட்ட உள்ள நுழையிறாங்க ஒசுமான் நிலையில் தான் அவன் முதல்ல அவன் சொன்னானா இத்தனை ஆயிரத்தி நானூறு பேரை நாங்க உதவியால் நிறுத்தி இருக்கிறோம் ரசூலுல்லா உட்பட ஆனா உங்களை ஏன் கூப்பிட்டேன்னு தெரியுமா உங்களை மதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு பழக்கம் இருக்குது உங்க கையிலைய கரண்ட காலுக்கு கீழே ஏற்றி இறக்கி விடுங்கன்னு சொன்னான் உஸ்மான் அலி அல்லாவுட்ட என்ன நாங்க அதுதான் பெருமையாக அதுதான் பெருமை அப்படின்னு சொன்னாங்க உஸ்மான் உஸ்மான சொன்னாங்க என் நபியினுடைய சுண்ணத்தை உன்னை விட்டுக் கொடுத்துட்டு தான் நான் பேச்சுவார்த்தை நடத்தணும்னா எங்களுக்கு அந்த பேச்சுவார்த்தை தோல்வி அறதுன்னு எங்களுக்கு தேவையில்லைன்னு திரும்பி இறந்துட்டாங்க உடனே கடைசியில் ஏத்துக்கிட்டு சரி நீங்க வர மாதிரியே வாங்கன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க அதற்கு உமரணி தொழுகையில் எதிரிகளால் குத்துப்பட்டு மூன்று இடத்துல குத்தப்பட்டு கொடல் சரிந்து அப்படியே ரத்த வெள்ளத்துல விழுறாங்க சக்கராத்தினுடைய நில கடைசி நில ரூகு போக போகுது பக்கத்துல நிக்கிற ஒருத்தர கூப்பிட்டாங்க ஒரு இளைஞரை கூப்பிடுறாங்க உமரணி எல்லாவோ அந்த நேரத்துல கூப்பிட்டு பக்கத்துல கூப்பிட்டு என்ன சொன்னாங்க தெரியுமா ரூகு போற நேரத்துல உடல் கிழிஞ்சு கிடக்குது வயிறெல்லாம் கிழிஞ்சு கிடக்குது கடைசி நிமிஷத்துல தரையில படுத்துட்டு ஒரு இளைஞர் பக்கத்துல நின்ன இளைஞரை கூப்பிட்டு சொன்னாங்க இருபா சௌபக்க உன் ஆடை தரையை தொட்டு கொண்டிருக்கிறது நீ சுண்ணத்துக்கு மாற்றமா இருக்கிற நீ வேஷ்டியை ஏத்தி கேட்டு உன் ஆடை கரண்டைக்கு மேலே ஏத்தி ரப்புக்கு அதுதான் பிடிக்கும் அதுதான் சுத்தம் அதுதான் நாகரீகம் நாங்கள் மௌத்தா போகிற மூடுகிற கடைசி நேரத்துல கூட ஒரு இளைஞனுக்கு சுண்ணத்தை வழிகாட்டிட்டு போனவங்க அவரது சத்தா ஓடியம் தான்

அவர் கையில் வைத்திருந்த மிசுவாக்கை பார்க்கிறார்கள் நான் ரசூல் செல்லாலை கேட்கிறான் விளங்கிக்கிட்டு அவங்களால சொல்லி கேட்க முடியல கடைசி நிமிஷம் என் சகோதரத்திலிருந்து வாங்கினேன் என் பற்களால் அதை மிருதுவாக்கினேன் செய்ய முடியாது கைகாலம் தான் விழுந்துருச்சு கண் கடைசியில் கண் மாத்திரம் குடிக்கிறது அந்த நேரத்திலையும் கூட ஒரு சுண்ணத்தை அயாத் ஆக்கணுங்கிறதுக்காக மிசுவாக்கு செஞ்சுட்டு மூத்தா போகணும்னு ஆசைப்பட்ட செல்லாரை செல்ல நான் அந்த மிஸ்வாக்கை எடுத்து பற்களால் மிருது வாக்கி நான் பெரிய வாக்கியம் ரசூலுல்லாவுடைய நாவிலே பட்ட கடைசி என் தான் என்று சொன்னார் நான் செல்லல்ல அவை செல்லத்திற்கு நான் மிசுவாக்கு தேய்த்து விடுகிறேன் ரெண்டு மூணு தடவை மிசுவாக்கு நான் தான் தேய்த்து விட்டேன் அந்த கடைசி நிமிஷத்தில் மூணாவது தடவை அப்படி தேய்க்கும் போது ரூபு போயிடுச்சுங்கிறாங்க இன்னால் இல்லாவே என்ன வாழ்நாளுடைய கடைசியில் கூட இந்த உமத்திற்கு சுண்ணத்துக்களுடைய மதிப்பை காட்டிட்டு போனாங்க செல்லல்லா ரே செல்ல எனவே வாழ்க்கையில் சித்னாவுக்கான காரணம் சுண்ணத்தை விட்டாதான் அப்படிங்கிறத அல்லாஹ் குலவானில் எச்சரிக்கை செய்கிறான் நீங்கள் சூரத்து நூரில் அல்லா சொல்கிற வார்த்தை உகத்தில் ரசூலுல்லாவுடைய ஒரு சுண்ணத்தை தான் விட்டாங்க சஹாபாக்கள் ஒரு சுண்ணத்தை விட்டாங்க இந்த இடத்துல இருக்கணும் அவ்வளவுதான் ஐம்பது பேரை கூப்பிட்டு சொன்னாங்க போடுகிற என்ன நடந்தாலும் இந்த இடத்த விட்டு நகரக்கூடாது சகாபாக்கள்ல பாதி பேர் அந்த இடத்த விட்டு பின்னால வெற்றி கிடைச்சிச்சு அப்படிங்கிற எண்ணத்துல வந்துட்டாங்க ஒரு சுண்ணத்தை விட்டதனுடைய விளைவு கடும் தோல்வி ஏற்பட்டு எழுபது சகாபாக்கள் கொல்லப்பட்டு எழுபது சகாபாக்கள் கைதியாக பிடிக்கப்பட்டு நானூறுக்கும் மேற்பட்ட நபித்தோழர்கள் கை காற்று இழந்து பல வருஷமாச்சு மீடுறது அதான் காட்டுனா உங்க நபியினுடைய சுண்ணத்தை நீங்க சாஹபாக்களுக்கு என்ன கேட்டாங்க தெரியுமா அண்ணா எங்களுக்கே இந்த சோதனை சாஹபாக்கள் இப்படி கேட்டது உகத்துல மட்டும்தான் நாங்க என்ன செஞ்சோம் நாங்க அல்லாவுன்னா தானே இருக்கிறோம் எங்களுக்கே இப்படி சோதனையை தந்தா அல்லா எதனால தந்தான்னு கேட்டாங்க அல்லா சொன்னா நினைந்தே அவங்க யோசிக்கணும் எங்கேயும் பார்க்காதீங்க உங்களை பாருங்க நீங்க செஞ்ச தப்பு தான் என் நபியினுடைய சுண்ணத்தை ஒன்னு நீங்க விட்டீங்க அதனுடைய விளைவுகளை இவ்வளவு பெரிய விளைவுகளை நீங்க சந்திச்சிருக்கிறீங்க என்பது நமக்கான பாதுகாப்பு நமக்கான கண்ணியம் நமக்கான நமக்கான ஆரோக்கியம் எதுக்காகவும் யாருக்காக வேண்டியும் நம்ம அதை விட்டுக் கொடுக்க கூடாது பெருமக்களை அணுகிற ஆடையிலிருந்து தொப்பியிலிருந்து இருந்து அனைத்தும் நபிகள் நாயகம் செல்லல்லாக அழைகோ செல்லும் அவர்களுடைய அந்த முறையில வாழ்க்கையினுடைய அர்ச்சனையும் நம்மால் விவாதத்தாக மாற்ற முடியும் வீடு கட்டுகிற பொழுது ஜன்னல் வைக்கிறோம் ஜன்னல் வைப்பது வெளிச்சத்திற்கும் காற்றுக்கும் என்றும் நீயத்தில் வைக்கலாம் ஆனால் வாங்கு சத்தமும் கேட்கட்டுமே நீயத்தில் நீச்சா அதுவே இபாதத்தாக மாறி வாங்கு சத்தம் கேட்கட்டுமே எப்படி இருந்தாலும் ஜன்னல் வைக்கத்தான் போகிறோம் அந்த ஜன்னலை கூட வாங்கு தான் இபாதத்தாக மாற்றிடும் அப்படித்தான் சுண்ணத்தும் வீட்டில் நுழைகிற பொழுது வீட்டுக்கு அனுமதிகள் சலாம் சொல்லிட்டு உள்ளே நுழையரும் குழந்தைகளை கொஞ்சிக்கிற பொழுது ரசூலுல்லாவுடைய சுண்ணத்து அப்படின்னு நினச்சி பிள்ளைகளை கொஞ்சினா மனைவியுடன் பேசுகிற பொழுது தாயை பார்க்கிற பொழுது தந்தையை பார்க்கிற பொழுது அது சுண்ணத்து நபி இப்படி பார்ப்பாங்க நபி இப்படி சொன்னாங்க பெத்தவங்க விஷயத்துல மனைவி விஷயத்துல மக்கள் விஷயத்துல அது சுண்ணத்தின் நினைச்சு செய்கிற பொழுது சுஃபியானு சௌரி அப்படின்னு ஒரு பெரிய மகான் சுஃபியானு சௌரி சுஃபியான் தான் அவர் பேரு சௌரின்னா மாடுன்னு அர்த்தம் சௌர்னா என்ன அர்த்தம் மாடு அவர் பேரு தன் பேரோடு அவரே சேர்த்து வச்சுக்கிட்டது இந்த சவுருங்கிறது மாடு ஏங்க ஒரு ஆள் தன் பேரில் மாடுங்கிறத சேர்த்து வச்சா அது எவ்வளோ கேவலமானது எதுக்காக அவர் அப்படி வச்சார் தெரியுமா ஒரு தடவை பள்ளி அவர் உள்ள நுழையும் போது வலது காலை வைக்கிறதுக்கு பதிலாக இடது காலை வச்சுட்டாங்க உள்ள இருந்த ஒரு பெரியவர் சத்தம் போட்டானா யா சவுர் மாடே அறிவில்லையா சுண்ணத்துக்கு மாற்றமா இடது காலை வைக்கிறீன்னு ஒரு பெரியவர் உள்ள இருந்து சத்தம் போட்டாராம் வாழ்க்கையில ஒரே ஒரு தடவை இந்த சுண்ணத்தை இனி எப்பவும் மறக்க கூடாதுங்கிறதுக்காக இவ்வளவு தூரத்துக்கு சுண்ணத்துல இவ்வளோ பேணலாக இருந்திருக்கிறாங்க ஓதிக்கிட்டு இருந்த செல்லல்ல செல்லம் திடீர்னு அங்க ஒரு ஆள் நின்றுட்டு இருந்தார் செல்லல்லே செல்லம் உட்காருமே சொன்னாங்க வெளியே ஒருத்த ஒரு சகாபி இபுல் மசூத் அலி வந்துட்டு இருந்தாங்க நடு நபி உட்காருங்கன்னு அந்த வார்த்தை காதல கேட்ட உடனே நடு தெருல அப்படி உட்கார்ந்துட்டாங்க நபியுடைய வார்த்தை மீறக்கூடாது இப்படி சகாபாக்கள் ஒவ்வொரு விஷயத்திலையும் சுண்ணத்துகளை பேணி வாழ்க்கையில என்ன அதுதான் சுத்னாவுக்கான வழிகளை கொடுக்கும் நபிகள் நாயகம் செல்லா அலி செல்லம் சொன்ன ஒரு ஹதீஸ் ஞாபகத்துல வைங்க யார் என் சுண்ணத்து மேல ரொம்ப மொஹப்பத்து வச்சு சுண்ணத்துக்களை செய்யறாங்களோ அதற்கு அல்லாஹ் கால நாலு கண்ணியத்தை கொடுப்பான்னு நான் அல் மஹபத் அஃபி குலுபில் பரரா நல்லவர்களனுடைய உள்ளத்துல அவரை பத்தி உண்டான மஹப்பத் அன்பு அல்லாஹ் ஏற்படுத்துவான் ல ஹை பத்தஃபி குலுபில் ஃபஜரா பாவிகள் அநியாயக்காரர்கள் ரவுடிகள் இந்த மாதிரியானவங்களுடைய உள்ளத்துல இவரை பத்தி உண்டான பயத்தை அல்லாஹ் உண்டாக்குவான் அவ்வளவு சீக்கிரத்துலயே இவங்கள நெருங்க மாட்டான் ரிசுக் ரிசுக்குல விசானமான தன்மை அல்லாஹ் கொடுப்பான் உறுதி அல்லா இருக்கும் தீனில் உறுதியாக இருக்கலாம் ரிசுக்கு விசாலமாக கிடைக்கும் நல்லவங்கள்ட்ட கண்ணியமும் மகப்பத்தும் கிடைக்கும் கெட்ட நம்ம பார்த்தா பயப்படுற அளவுக்கு எல்லாம் உண்டாக்குமா இந்த நாளையும் என் சுண்ணத்தை கடைபிடிச்சா கிடைக்கும் என்று நவிகள் நாயகம் சொல்லல்லாரு சொல்லும் சொன்னார்கள் இல்லாமல்லா ரபுலாலுமீன் அப்படிப்பட்ட சுண்ணத்துக்களை வாழ்க்கையில் பேணி நடக்க அல்லாஹ் தஃப் செய்வானாக அல்லாஹ் அல்லாஹும் وتضرعنا وتخشعنا وتمم تقصير اعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الابرار صلى الله وسلم على سيدنا محمد واله وصحبه اجمعين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا رب صل عليه وسلم